அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில சிறந்தவங்களா இருக்கிறாங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்முடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க.
உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய magaram ராசிக்காரங்க எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் மற்றவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வாழ வேண்டும் என்றும் எண்ணம் கொண்டவங்க. இவங்க மற்றவர்களால் பாராட்டப்படும் வகையில நடந்து கொள்ளக்கூடியவங்க. இவங்க கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைப்பவர்கள். லட்சுமி நாராயண யோகத்தால் magaram ராசிக்காரர்களுக்கு மறுபிறவி கிடைக்கும். அதிர்ஷ்டம் கொட்டும், பணம் கொட்டும், வெளியில மாட்டிய பணம் திரும்ப கிடைக்கும். புதன் சுக்கிரன் ஒரே ராசியில் இணைவதால் இந்த யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையினும் அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி, செழிப்பெல்லாம் கிடைக்கும். லட்சுமி நாராயண யோகம் magaram ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். வேலை செய்யும் இடங்கள்ல அங்கீகாரம் கிடைக்கும். திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடு செய்வது, புதிய தொழில் தொடங்குவது போன்ற எண்ணங்கள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் தொல்லைகள் நீங்கும். magaram ராசிக்காரர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்புகள் அமையும். உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். நிதி ரீதியாக சிறப்பான வாழ்க்கை அமையும். வீட்டில் செல்வம் தங்கும். பணியிடங்களில் ஊதிய உயர்வு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த அனுக்கிரகம் magaram ராசிக்காரர்களுக்கு பணத்தை பல வழிகளில் கொண்டு வந்து சேர்க்கும். அந்தஸ்து, மரியாதை அதிகரிக்கும். காதல், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தாரோடு வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீட்டில பணவரவு அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. குழந்தை வரம் வேண்டி காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் திருமணங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட காலமாக நிலுவையிலிருந்த பணம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். எந்த மாதிரியான முக்கியமான முடிவெடுத்தாலும் தயங்காம எடுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாயிருக்கு. தொழில்ல முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே முன்னேற்றம் ஏற்படும். இடம், பொருள், வீடு, வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் செய்றவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா கூட லோன் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, தூரதேச பயணம் போறதுக்கான யோகம் இருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல செட்டில் ஆகக்கூடிய யோகம் கூட இருக்கு. டென்ஷன் குறைய போகுது.
தூக்கமின்மை ஏற்பட போகுது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும். சத்தான உணவு எடுத்துக்கணும். உடற்பயிற்சி பண்ணணும். நேரா நேரத்துக்கு தூங்கணும். magaram ராசிக்காரங்க தூய்மையான எண்ணம் கொண்டவங்க. எல்லாரையும் மதிச்சு நடப்பாங்க. அவங்களுடைய எண்ணம் அழகாக இருக்கிறதுனால தான் அவங்களுமே அழகா இருப்பாங்க. மத்தவங்களுடைய உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கும் வாழ்க்கையில சமாளிக்க முடியுது. புதுசா வீடு கட்டுறதுக்கு, புதுசா வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு எல்லாமே இப்போ சிறப்பா மாறுது. குடும்ப தலைமையில குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தோட ஒரு முறை கோயில் போறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. தந்தை வழியில பணம் வரும். பிள்ளைகளால பெருமை சேரும். கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக கேட்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். ஒரு சிலருக்கு படப்பிடிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. magaram ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. யாருக்கும் எந்த உதவியும் செய்யக்கூடாது. யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருந்துக்கணுங்க. யாரு யாருகிட்டயும் நீங்க பண விஷயத்த பகிரக்கூடாதுங்க. உங்களுடைய இரக்க குணத்தை வெளிப்படையா நீங்க காட்டவே கூடாது. நிறைய இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. நிறைய கோவிலுக்குள்ள போயிட்டு வாங்க. தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எல்லாம் போயிட்டு வாங்க. வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். magaram ராசிக்காரங்க பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாற போறீங்க. பெற்றோர் வகையிலுமே நல்ல ஆதரவு இருக்கும். செல்வாக்கு, உள்ளுணர்வெல்லாம் மேம்படும். அன்புக்குரியவன் கிட்ட அர்த்தமுள்ள உரையாடல்கள் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் இருந்த நெருக்கடி மறையுது. சுக்கிரனுடைய செல்வாக்கால உங்க வாழ்க்கை அழகாக மாறப்போகுது. உறவுகள் எல்லாம் வலுவா இருக்க போகுது. நிதி ரீதியா நீண்ட கால முதல்களை திட்டமிட்டிருந்தா இப்போ ஒரு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு விரும்பிய வேலைன்னு எதிர்பார்க்கலாம். வணிகம் செய்யறவங்க பல்வேறு புதிய தொழில் தொடங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நிச்சயமா தொடங்க போறீங்க. புதிய தொழில்ல இந்த காலகட்டத்துல இதற்கும் சரியான காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கு. குரு பகவானுடைய செல்வாக்கால பயணம், கல்வி, புதிய அனுபவங்கள் மூலம் வளர்ச்சி வாய்ப்புகளை பெறுவீங்க. நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையாகவும் இருக்கிறதுனால உறவுகள்ல மகிழ்ச்சி தாங்க போகுது. வருமானத்துல மிகப்பெரிய உயர்வு பார்க்க போறீங்க. வேலை தரவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். கடின உழைப்புக்கான பதவி உயர்வு, மரியாதை கிடைக்கும். வேலையிலும் சரி, மற்ற இடங்களிலையும் சரி, எதிரிடைய தொல்லைகள் குறையும். உங்ககிட்ட இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகுது. உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
magaram ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. திட்டமிட்ட வேலைகளை சரியா முடிக்க போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. அரசாங்க மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேர போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உறவுக்காரங்க எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. செல்வம் சேரக்கூடிய நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் இருக்குங்க. மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட நெருக்கம் அதிகமாக போகுது. வாழ்க்கை தரம் மேம்பட போகுதுங்க. தொழில்ல புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. வணிகத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கை வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சிகரமா மாறும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணுங்க. வீண் செலவு, விரய செலவு எல்லாமே மறைய போகுது. மத்தவனுடைய பிரச்சனைகள்ல நீங்க தலையிடக்கூடாது. பெண்கள் தாராளமா பணம் செலவு செய்வீங்க. தேவையானதை வாங்குவீங்க. மனசுல உற்சாகம் பிறக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி படிப்போ கல்லூரி படிப்போ இல்ல ஆராய்ச்சி படிப்போ எது வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான கல்வியில நீங்க முன்னேற்றம் அடைவதற்கு உறுதுணையான உதவிகள் கிடைக்கும். இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போலாமா? தாராளமா போலாம். குடும்பத்துல அமைதி சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி கிட்ட அந்த மனஸ்தாபம் குறையும். தேவையானதெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு கையில பணம் தாராளமா இருக்கும். பெண்களுக்கு பொறுப்புகளை அடுத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதிகமான ஒப்பந்தங்களை கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. எவ்வளவு ஆவணங்கள்ல கையெழுத்து போடுற சூழ்நிலை வந்தாலும் கவனமா கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. அதிகார துறையில இருக்கிறவங்க, அரசாங்க துறையில இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீங்க. வீண் விவகாரங்களை விட்டு விலகி நில்லுங்க. கலைதளங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வரும். பண ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. பேச்சுக்கு மறுபேச்சு பேசவே மாட்டாங்க யாருமே உங்க குடும்பத்துல. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களா நீங்க சொன்னா சரிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வரக்கூடிய காலத்துல குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை சிறப்பா இருக்கு. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் வந்து ஒன்னு ரெண்டு இல்ல, அனைத்தும் ஆசைகளுமே இக்காலத்துல நிறைவேறும். லட்சுமியும் நாராயணருமுடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே பூர்த்தி செய்து வைக்கிறாங்க. அதிக நட்பலன்களை பெற போறீங்க. பண சிக்கலா, கடன் பிரச்சனையா, நிதி ரீதியா பிரச்சனையா, உங்களை பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா, இல்ல உங்களை தேவையில்லாத கஷ்டப்படுற படுத்துறாங்களா, நெருக்கடி கொடுக்கறாங்களா, என்ன வேணா இருக்கட்டும், அவனெல்லாம் சைலண்ட் ஆயிடுவான். நீங்களே யோசிப்பீங்க, என்னடா அது, இத்தனை நாளா நம்ம கொடைச்சல் கொடுத்துட்டு இருந்தான், இன்னைக்கு மரியாதை கொடுக்கறான். தனுசு ராசி எந்த துறையில இருந்தாலும் சரி சாதிச்சு காட்டுவீங்க. துறைகள்ல நீங்க தான் தலைவர். மார்க்கெட்டிங் துறை இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு யோகம் நிறைந்த மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. ஆடம்பர வாழ்க்கை வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டும் இல்ல, செழிப்பாகவும் இருக்க போகுது. பெருமாள் உங்க வாழ்க்கைக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரப்போறார். அதனால வாரத்துல ஒரு முறையாவது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை மனதார வணங்கிட்டு வாங்குங்க. எல்லா விதங்களுமே தனுசு தங்கு தடையில்லாம தடைகள் உடைத்து வெற்றி கொடிய நாட்டுவீங்க. வெற்றி வாகை சூட போறீங்க. நீங்க இது வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் இந்த யோகம் உங்களுக்கு அடித்தளத்தை அமைச்சு தந்திருக்கு. இந்த நேரங்காலத்தை கரெக்டா பயன்படுத்திட்டா தனுசுடைய இலக்கு சிறப்பா முடிஞ்சிரும். எக்காரணத்தை கொண்டு இந்த வாய்ப்பை தளர விட்டுறாதீங்க. பயன்படுத்த மறந்துடாதீங்க. மத்தவங்களுக்காக பாட வைக்காதீங்க. கொஞ்சம் உங்களுக்காக யோசிங்க. எல்லாமே உங்களுக்கு கை கூடி வந்திருக்கு. வெள்ளிக்கிழமைகள்ல லட்சுமி தேவி வழிபாடு பண்ணுங்க. புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு பண்ணுங்க. வெற்றிகள் தொடரும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. அதன் காரணமா செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். இந்த மூன்று தெய்வங்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வங்கள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமைகள்ல உங்க குரு வழிபாடு அது உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக வச்சிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதனால் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது.
பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் magaram ராசியினரே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள். இந்த மாதம் பேச்சின் இனிமையால காரியம் கை கூட போகுது. சுப பலன்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியா நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அழைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர போறாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுது. கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டுங்க. தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
magaram ராசிக்காரர்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. magaram ராசிக்காரர்களே, இந்த மாதம் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். கட்டுப்படுத்துவது நன்மை தரும். திடீர் பணத்தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீணழிச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். magaram ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான அருமையான மாதமாய் இருக்க போகுதுங்க. புரட்டாசி மாதத்துல விஷ்ணு பகவானுடைய சக்தி அதிகமா இருக்கிறதுனால, வைகுண்ட வாசல் திறக்கக்கூடிய காலத்துக்கு முன்னோட்டமா இது பார்க்கறதுனால, சனி பகவானுடைய ஆட்சி காலம் அதிகமா இருக்கிறதுனால, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுனால சனி தோஷம் குறையுங்க. குரு பகவானுடைய ஆதிக்கமுடைய உங்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. எல்லா தடைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. அது எல்லாமே நீங்க சுலபமா கடந்து வர முடியுங்க. நிச்சயமா பண விஷயத்திலையும் சரி, கடன் கொடுக்கிறது வாங்குறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லதுங்க. அனுதினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படி நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்துருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.